ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம Health and wellness சேனலில் ஹெல்த் ரிலேட்டடாக நிறையா தகவல்கள் பார்த்துக்கிட்டே தான் வரோம். அதே மாதிரி இன்றைக்கும் ஒரு நல்ல தகவலோடு தான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணுறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா buymote mobile app. இது நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுறோம்ல ஃப்ளிப்கார்ட்டு, அமேசான் அந்த மாதிரி ஒரு ஆப் தான். இதில் நீங்கள் தேவையான grocery things, personal care, health care, hair care products, இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. இன்னும் அப்புறம் உங்களுக்கு இதில் ரெஃபர் அண்ட் ஏர்ன் அப்படின்னு இருக்குது. நிறைய ஆஃபர்ஸும் போடுவாங்க. இதில் உங்களுக்கு ஏர்ன் பண்ணுற ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இதை பற்றி முழு டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் நான் அந்த buymote ஆப்போட டவுன்லோடிங் லிங்க்கு கொடுக்குறேன். அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெண்டைக்காய் சாப்பிட்றாங்கல்ல, காலையில் தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியை குடிப்பாங்க. இப்போ அதை குடிக்கிறதால ஓவர் நைட்டில் ஊற வச்சு கூட குடிப்பாங்க. டைம் இல்லாதவங்க மார்னிங் கட் பண்ணி போட்டு கூட அதை குடிப்பாங்க. அந்த மாதிரி குடிக்கிறதால என்னென்ன பயன்கள் இருக்குது, அதனுடைய நன்மைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா செரிமானத்தை மேம்படுத்துது. டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இந்த வெண்டைக்காய் தண்ணி என்ன ஆகுதுன்னா மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் ட்ரிங்க் பண்ணும்போது உங்களுக்கு அந்த டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாமல் உங்களை பாதுகாப்பாக வச்சுக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்டாக நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம் இது என்னென்னா, உங்களுக்கு இந்த டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் இருக்காங்கள்ல, அவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இதை அதிகமாக தெரியும், நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. தண்ணியில் கட் பண்ணி போட்டு அதை யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ரத்த சர்க்கரை அளவு வந்து என்னதுன்னா ஒழுங்குபடுத்துது. உங்களுக்கு அதாவது இப்போ குடலில் வந்து சர்க்கரை உறிஞ்சுதலை என்ன பண்ணுது, குறைக்கும். இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்துவதன் மூலம் என்ன பண்ணுதுன்னா ரத்த சர்க்கரை அளவை நிர்ணயிக்க, அதாவது நிர்வகிக்க இந்த ஓக்ரா நீர் உதவும். ஓக்ரான்றது ஹிந்தியில் வந்து வெண்டைக்காயை தான் ஓக்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா இதய ஆரோக்கியத்தை ஆதரிக்குது. இதயம் உங்களுக்கு வந்து கரெக்டாக செயல்படவும், அந்த பிளட் சர்க்குலேஷன்லாம் ஒழுங்காக பண்ணுறதுக்கும், அந்த ஆக்சிஜனேற்றம் எல்லாமே என்னென்னா கரெக்டாக நடக்க உங்களுக்கு என்னதுன்னா இந்த வெண்டைக்காய் நீர் உதவுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. அது இம்யூனிட்டி இன்க்ரீஸ் பண்ணுது. இந்த இம்யூனிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதால உங்களுக்கு அடிக்கடி நோய்வாய்ப்படுவாங்கல்ல, அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஹெல்த்தியாக இருக்கலாம். அடுத்தபடியாக எடை நிர்வாகத்தை ஊக்குவிக்கிறது. அதாவது இதில் ஃபைபர் கண்டென்ட் இருக்குது அதிகமாக. ஸோ அதனால் என்ன ஆகுது அப்படின்னா கார்போஹைட்ரேட் ஃபுட்ஸ் எடுத்துக்கிறோம், அப்புறம் இல்லை ஃபேட் எடுத்துக்கிறோம் அப்படின்னும் போது அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இந்த வெண்டைக்காய் நீர் உதவுது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இப்போ இந்த ஒரு சிலருக்கு வந்து அந்த என்ன ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கும், ரேஷஸ் வரும். அவங்களுக்கு வந்து அதிகமாக அந்த ஆக்சிஜனேற்றம் நடக்காத பட்சத்தில் ஸ்கின் ப்ராப்ளம்லாம் நிறைய வர வாய்ப்பு இருக்குது. அதுக்காக என்ன அப்படின்னு பண்ணலாம் அப்படின்னா இந்த வாட்டரை ட்ரிங்க் பண்ணும்போது உங்களுக்கு ஸ்கின் அழகாக மெயின்டைன் பண்ணலாம். ஓகேங்களா?
அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சிறுநீரக ஆரோக்கியத்தை ஆதரிக்கிறது. இப்போ அதை குடிக்கிறதால உங்களுக்கு சிறுநீரகத்தில் வந்து நார்மலாக அந்த சர்க்குலேஷன் உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணுது. உங்களுக்கு மேஜர் ப்ராப்ளம் எதுவும் வராமல் உங்களுக்கு இந்த தண்ணி பாதுகாப்பு தருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ உதவியாக இருந்திருக்கும் நம்புகிறேன். உங்களுக்கு தேவைன்னா அதனுடைய டீட்டெயில்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த கீழே நான் கொடுத்துருக்கேன், அதையும் படித்து பார்த்துக்கோங்க. நான் உங்களுக்கு ஜஸ்ட் அது என்ன அப்படின்னு என்னென்னத்துக்கு யூஸ் ஆகுதுன்றதை மட்டும் உங்களுக்கு ஓரலாக சொல்லியிருப்பேன். மித்ததெல்லாம் நீங்கள் பார்த்துக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.